ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த லாக் தான் இது. லாக் வீடியோ ஏதோ ஒன்று. என்ன அப்படின்னா, நம்ம கஞ்சி மாவு அரைக்கிறது தான். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், என் குழந்தைங்களுக்கு நானே கஞ்சி மாவை வீட்டிலேயே தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன், எந்த ஹெல்த் ட்ரிங்க்குமே வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. ஸோ அதை மாதிரி கஞ்சி மாவு இந்த வாட்டி வாங்கி அரைச்ச வீடியோ தான் இது. நானும் ஜோஷிதாவும் தான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிருந்தோம். ஸோ அங்கேருந்து நாங்கள் என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். பச்சை பயிறு, சிகப்பரிசி, பாதாம், குள்ளக்கார அரிசி, குதிரைவாலி, கேழ்வரகு, உடைச்ச கடலை, கருப்புளுந்து, சம்பா கோதுமை, கோதுமை, ஜவ்வரிசி, கம்பு, கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு, கருப்பு மூக்கடலை, சூரியகாந்தி விதை, பம்கின் சீடு, ராஜ்மா, பிஸ்தா, பால்ரி அரிசி, சம்பா அரிசி, முந்திரி, மாப்பிள்ளை சம்பா, வேர்க்கடலை, சோளம். இத்தனை ஐட்டம் போட்டு தான் நான் பசங்களுக்கு வந்து கஞ்சி மாவு அரைக்கிறேன். ஸோ இதை எப்படி எடுக்கிறேன் அப்படின்னா, இப்போ 100 கிராம் அளவுக்கு பாதாம் எடுக்கிறேன் அப்படின்னா எல்லாமே 100 கிராம் தான் எடுக்கணும். இல்லை 50 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 50 கிராம் முந்திரி, பிஸ்தா, பாதாம் நான் எடுத்திருக்கேன். சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரே ஈவனாக 50னா 50, 100னா 100, ஈவனாக எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா தனியாக வறுத்து எடுத்துக்கணும். ஸோ நம்ம எடுத்துருக்க ஒரு ஒரு ஐட்டத்தையுமே தனித்தனியாக போட்டு கடாயில் வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டால் சூப்பரான கஞ்சி மாவு ரெடி. இந்த கஞ்சி மாவு நான் சொன்ன மாதிரி எனக்கு லாஸ்ட் வீடியோவில் என்னோடய ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க, எனக்கும் கொஞ்சம் செஞ்சு தாங்க எங்கள் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து அரைச்சிருந்தேன். பாப்பா சாப்பிட்டு நல்லாயிருக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, பட் ரொம்ப ஹெல்த்தியும் கூட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை எனக்கு மந்த்லி மந்த்லி சேல் மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எஸ், அஃப்கோர்ஸ் நான் அதுக்கான ப்ராசஸ் பார்க்குறேன்.
அடுத்து வந்து நான் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன், எப்படி சேல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு நான் என் குட்டீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். அதுக்குன்னா நிறைய ப்ராசஸ் இருக்குது போல் பின்னாடி. ஸோ அது ஒன் பை ஒன்னாக நான் செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டுக்குள்ள குட்டீஸ்க்கு நீங்கள் வாங்கி அரைக்கிறீங்க அப்படின்னா இதே ரேஷியோவில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் அண்ட் ரொம்பவே ஹெல்த்தி கூட. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஹெல்த் ட்ரிங்க்குன்னு வெளியிலேருந்து வாங்கி பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து செய்கிற ஒரு ஒரு விஷயமே ரொம்ப ஹெல்த்தி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஹெல்த்தி ட்ரிங்க்கை எல்லோரும் குடிச்சு ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க. ஓகே, சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் உங்களை. பாய்.